அருள்மிகு பதினெட்டாம்படி கருப்பணசாமி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். கரூர் மாவட்டத்தில் காணியாளம்பட்டி அருகில் சுக்காம்பட்டி கிராமங்கிற ஊரில் அமைஞ்சிருக்கிற பதினெட்டாம்படி கருப்பணசாமி ஆலயம்.
அருள்மிகு பதினெட்டாம் படி கருப்பணசாமி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஆலய கும்பாபிஷேகத்தை பற்றி நம்முடைய பக்தர்கள் அனைவரும் கேட்டுட்டு இருந்தீங்க. வருகின்ற மே பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தீர்த்தத்துக்கு சென்று அதன் பிறகு வியாழக்கிழமை முதல் கால பூஜையாக ஆரம்பித்து ஆறு கால வேள்விகள் நடைபெற்று மே இருபத்தி அஞ்சாம் தேதி நம்ம ஆலயத்துடைய மகா கும்பாபிஷேக திருவிழா நடைபெறுகிறது. நமது ஆலயத்தில் காளியம்மன், கருப்பண்ண சுவாமி, விநாயகர், சித்திபுத்தி மணாளன், ஏழு கன்னிமார்கள், ஆறு முகனார், வள்ளி தெய்வான, முருகப்பெருமான், காலபைரவர், ஒன்பது நவகிரகங்கள் தங்களோட மனைவியுடன் அத்தனை தெய்வங்களுக்கும் ஒரே காலத்தில் கும்பாபிஷேகம் நடந்தது. இந்த கும்பாபிஷேகத்தில் எல்லா பக்தர்களும் வந்து கலந்து கொள்ளுங்கள். அதுபோல இந்த கும்பாபிஷேகம் முடிந்தவுடன் இந்த ஆறு கால வேள்வியில கலச குடம் பூஜையில் வைக்கிறோம். அந்த கலச குடம் வந்து உங்களுடைய கம்பெனிலேயோ இல்லை கடைகள்லையோ வீட்டுலேயோ வச்சு கண்டிப்பாக கும்பிட்டா உங்களுடைய கஷ்டங்கள்லாம் தீரும் அப்படிங்கிறது இந்த கருப்பண்ணசாமியோட அருள்வாக்கு. இந்த கலச குடம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி.